மழை இப்படி அடிச்சு ஊற்றுதே, வண்டியை கொண்டு இங்கே நிறுத்தினது எவ்வளோ நல்லதாக போச்சு. என்ன என்ன ஒரு மாதிரி இருக்கிறிய?
வண்டியை கொண்டு போய் நிறுத்துனது நல்லதா போச்சு.
ஆ
கரண்ட் போயிட்டு இப்பதான் வந்துச்சு, அது ரொம்ப கெட்டதா போச்சு.
ஏன் வீடியோ எடுத்துட்டேனா? வீடியோ எடுத்தாலே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதே என்ன? அப்புறம் பேசி போடுங்க பேசி போடுங்கண்ணே.
ஏய் இல்லம்மா, வீடியோ சார்ஜ் இல்லைன்றதுக்கு சொன்னேன் நான்.
ஆ
இன்னும் நேரம் கரண்ட் இல்லாம இருந்துச்சு, அங்கேயே வீடியோல சார்ஜ் போட்டு போன்ல சார்ஜ் இல்லை.
ஆ ஆ ஆ என்ன?
ஓம் ஓம்.
ஆ ஆ சரி, நம்ம உறவுகளுக்கெல்லாம் வீடியோ போடாதனால என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன சொல்ல, ஒரு வீடியோ போட வீடியோ போடலன்றதுக்காக என்னன்னு சொல்ல வரல.
கொஞ்சமாவது பயம் இருக்குதா உங்களுக்கு? அவங்க கேட்கணே பாவம் டெய்லி போடுங்க. நான் என்னோட ஐடியில் வீடியோ போட்டு ஒரு எட்டு நாள் ஆச்சு.
ஆ
தம்பியோட ஐடியில் வீடியோ போட்டு பத்து நாள் ஆச்சு.
யாரு சூனியம் வச்சாங்களே தெரியல சாந்தா, லென்த் வீடியோவே போட முடியல உண்மையிலே.
அதாவது சூனியம் செய்வன இதெல்லாம் நம்ம சாமி கிட்ட ஒத்து வராதடி தங்கம்.
ம்
யாரு என்ன சூனியம் வச்சாலும் ஒரு சூனியமும் நமக்கு வேலை பார்க்காது.
அல்ல
என்ன, நம்ம எதையும் தாங்கும் இதையும்.
ம்
அதே மாதிரி நம்ம வீட்டை அசைச்சுக்கவும் முடியாது, ஆட்டிக்கவும் முடியாது.
ம்
நம்மளை படைச்சவன் மட்டும்தான் நம்மளை ஆட்டி வைக்கவோ அழிக்கவோ அவரால் மட்டும்தான் முடியும். பாக்கி எவரும் எங்கே பொம்மையை வச்சு செஞ்சாலும் நம்மளை ஒன்றும் செஞ்சுக்க முடியாது.
ஆமா ஆமா, யாரோ இப்ப பொண்மையை வச்சுக்கிட்டு வரிசையில் நிக்கிறாங்க, நம்மளாம் ஒரு ஆளுன்னு நமக்கு சூனிய வேற போய் வைப்பாங்களா?
இல்லடி, பொதுவாக சொல்கிறேன்.
ம்
அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு ஒரு சொல் இருக்கு. நம்ம நல்லது நினைச்சோம்னா நமக்கு நல்லது கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு.
கண்டிப்பா நடப்பாரு.
மற்றவங்கள நம்ம கெடுத்தோம்னா நம்மளை நம்மளே கெடுத்துக்கிறோம்னு அர்த்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மைதானே? அதனால நான் என்னைய பொறுத்த வரைக்கும் என்னால் முடிஞ்ச உதவிகளையும் சரி, எப்படி சொல்கிறது, பாசத்துகளையும் சரி, பரிமாற்றங்களையும் சரி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம்
அதனால நமக்கு கடவுள் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு என்ன சொல்ல வருது,
இப்ப நீங்க ஏன் இத்தனை நாளா வீடியோ போடலன்னு கேட்டதுக்கும் இப்ப பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
நீங்க கேட்ட கேள்விக்காக நான் சொன்னேன் இந்த பதில்.
ஓ அப்படி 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 ஏதோ புரியுது.
புரிஞ்சுக்கிட்டா சரி. என்ன?
அப்புறம் வீடியோ போடாம இருந்ததுக்கு இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு வியாபாரத்துக்கு போயிருந்தோம்.
ஆ
வியாபாரத்துக்கு போயிட்டு வீடியோ எடுத்திருக்கோம். போனதோட அங்க வீடியோ வியாபாரம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு.
ஆ
பயங்கர மழை, வெளியில நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது.
இப்பவும் பேஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க.
அதான் வெளில பேஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால வண்டியை கூட மேலே ஏற்ற முடியாம நேரா கொண்டு சேச்சி வீட்டுல வச்சிருக்கிறோம். வண்டியை நிப்பாட்டிட்டு சரக்கு இறக்கி எடை கூட போட கிடையாது, அப்படியே வந்துட்டோம்.
ம்
நேரா வந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்து எடுத்த வீடியோ வந்து பார்த்தா கரண்டே இல்லைங்க, வைஃபையும் ஒர்க் ஆகல. எடுத்த வீடியோ அப்லோட் பண்ண முடியாதுன்னுட்டு அப்படியே வச்சாச்சு. காலையில அப்லோட் பண்ணிக்கலாம். அதனாலதான் உறவுகளை அப்லோட் பண்ண முடியாம போய்விட்டது. நிறைய பேர் மெசஞ்சர்ல லென்த் வீடியோ என்னாச்சு, லென்த் வீடியோ என்னாச்சு, லென்த் வீடியோ என்னாச்சு,
ஆமா, எனக்குமே மெசஞ்சர்ல வி வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா நீங்க பாக்குறனால நானும் பாக்குறது கிடையாது.
எனி ப்ராப்ளம் என்னாச்சு, ஏன் இந்த அமைதி, என்னாச்சு அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆ இன்ன ம்.
ஒன்னும் ஆகல, நாங்க நல்லா தான் இருக்கிறோம். ஆனா வீடியோ எடுத்த வீடியோ அப்லோட் பண்ண முடியாத வருத்தத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் நாங்க.
ஆமா. கரண்டே இப்ப தாங்க வந்துச்சு. இப்ப கரண்ட் வந்தது தான் தாமசம்.
ம்
வியூஸ் போனாலும் சரி, போகலைனாலும் சரி, டக்குன்னு முத்துவ காமிச்சு எடுத்து விட்டுருவோம். நம்மள காமிக்க வேண்டாம். பயந்துருவாக.
அப்புறம் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா, காலையில இட்லி சாம்பார், மத்தியானம் சோறு சாம்பார், நைட்டுக்கு தோசை சாம்பார்.
அ. ஆ. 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 ஏங்க ஏங்க என்னங்க மத்தியானம் காலையில இட்லி சாம்பார் ஓகே.
ம் ம்
ம் தேங்காய் சட்னி ஓகே. மத்தியானம் அதே சாம்பாரு, சாதம், பீட்ரூட் பொரியல், முட்டை ஆம்லேட் ஓகே. இப்ப
முட்டை ஆம்லேட் எல்லாம் கண்ணுல கூட காட்டலங்க.
ஆ.
முட்டை ஆம்லேட் எப்படி இருக்கும்னு கூட நான் பார்த்தது இல்ல. சாந்தாவுக்கு முட்டை ஆம்லேட் போட தெரியுமான்னு கூட எனக்கு தெரியலங்க.
முட்டை தின்னா உடம்பு பெருத்துரும் உங்களுக்கு. அ உங்க ந
ஐயோ என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம்.
இல்ல உங்க நலம் கருதி தான் நான் விட்டேன் தங்கம்.
அதே உங்க நல்ல உள்ளத்துக்கு ரொம்ப நன்றிம்மா.
ஆ.
மகனுக்கு அதுவும் ஆஹ் கேளுங்க, பெரிய பையனுக்கு அடிக்கிற சவுண்ட் கேட்கணும் நமக்கு இங்க.
ஆ. டே மூணு முட்டை. ஆ. ஆ.
அதாவது வெறும் டப்பாவை அடிக்கிறதுக்கும் கிளாஸ்ல போட்டு வெறும் டப்பாவை டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கிறதுக்கும் உள்ள நிறைய இருக்கிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியும்.
ஆ. ஆ.
இங்க உட்காந்து பார்ப்பேன், கேட்பேன், டங் அப்படி கிடையாது.
இப்ப வரும், இப்ப வரும்.
நான் அப்பெல்லாம் நினைக்க மாட்டேன். டங் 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 வெறும் காலி டம்ளர் சவுண்ட் கேட்டுச்சுன்னா இந்த ஆம்லேட் நமக்கு.
<laughs>
அடுத்து கொஞ்சம் கிளிக் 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 கிளிக்னு சவுண்ட் கேட்டுச்சுன்னா இது பிரகதிக்காய் இருக்கும்னு நினைச்சோம்.
ஆ.
சத்தமே ஸ்பூன் சவுண்டும் வராது, டம்ளர் சவுண்டும் தெரியாது. ஏன்னா டம்ளர் நிறைய முட்டதே இருக்கும்.
ஆ.
அடிச்சு ஒரு சத்தமே வராம இப்படி கேட்டுச்சுன்னா வரும்போது பார்த்தோம்னா எங்க நிதினுக்கு மட்டும் பெரிய ஆம்லேட் போட்டு அதை நம்ம என்னமோ நினைச்சு போடுவோம், அதை நாளா மடிச்சு வச்சு கொண்டு வருவாங்க பாருங்க, சின்னது தேங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. <laughs> அ.
வணக்கம் ஐயா.
தாய்க்கு தலமகன், தகப்பனுக்கு இளைய மகன்னு சொல்லுவாக.
ம் ம்
அந்த மாதிரிதான். தாய்க்கு தலமகன், அதனால தல தெரிய கவனிக்கிறேன்.
நானே எங்க அப்பாட்ட ஓயாம சொல்லுவேன்.
ஆ.
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சின்ன பிள்ளை தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகன் சொல்லிட்டே இருப்பாங்களா.
ம்.
என்ன நடுவுல பிறந்த நாங்களாம் எங்கடா போறது,
<laughs>
ஏ நாங்களாம் எங்க போறது அப்படின்னு நான் கேட்பேன். அந்த மாதிரி நான் எங்க அண்ணன் என் தம்பி, நடுவுல நானு, அப்புறம் நான்லாம் எங்க போறது.
அ. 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 இப்ப இப்ப என்ன இதுலருந்து என்ன தெரியுது?
ம்
ஆ அதாவது மூத்த மகன் அந்த பக்கம் இருக்கிறாரு. இளைய மகன் வடது வலது கை பக்கம் இருக்கார். நடுமகன் உங்க அம்மா கூடவே இருக்கிறாரு. ஆ அல்லவின் அவங்கலாம் அக்கம் பக்கத்துல தான் இருக்காக.
ஆஹ் சரி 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 சரி.
நீங்க அம்மாவோடே இருக்கிறீங்க. அம்மா மனசோடயே இருக்கிறீங்க. அ.
ஆம்லேட்டுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க,
<laughs> அதுதான் நான் சொன்னேன்.
அடுத்த பேச்சுக்கு அப்புறம் வருவோம்.
அதாவது நீங்களும் புசு புசுன்னு இருக்கீங்க.
ம் ஆ
சின்னவனும் என்னைய மாரி எப்படி மொழு மொழுன்னு அழகா அப்படியே பார்த்தோனே பாப்பா டக்குன்னு புடிச்சுக்கிரும். <laughs> பார்த்தது பசக்குன்னு பிடிச்சுக்கிறோம். பிடிச்சவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு பத்திக்கிட்டு எரியும். ஆக மொத்தம் என்னைய பார்த்துட்டாலே பவர் தன்னால பொங்கிரும்.
ம். கொஞ்சம் பவர் இந்த செல்லுக்கு குடுக்குறீங்களா?
கொடுக்குறீங்களா சார்ஜுக்கு?
கரண்ட் சார்ஜ் இல்லாம இருக்குது.
அந்த மாதிரி. ஆனா நிதின் அப்படி கிடையாது.
ம்.
பாவம் புள்ள ஹைட்டு வச்சிருக்கான், வெயிட் வைக்கல. அப்ப அவனை மட்டும் கொஞ்சம் பெசலா கவனிக்கிறேன்.
ம்.
ஏன்னா வர்ற ஒய்ஃப் வந்து வருங்காலத்து ஒய்ஃப் வந்து ஐயோ என்ன உங்க மூத்த பிள்ளைய எள்ளும் தோலுமா வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதனால பார்த்த உடனே அவனும் பரவாயில்ல மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, வாட்டம் சாட்டமா சூப்பரா இருக்காருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வச்சுக்கணும்ல.
ஓ,
அப்ப ஊட்டி வளர்ப்போம்.
என்னையும் எங்க அம்மா அப்படித்தான் சொன்னாங்க.
இல்ல உங்களை வத்த குரங்குன்னு தான் சொன்னாங்க, உங்களை வத்த குரங்குன்னு தான் சொன்னாங்க.
பயம்.
மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, ஆனா கொஞ்சம் எலும்பு தோலுமா இருக்கு அப்படின்னு நான் தான் சொல்லியிருக்கேன்ல.
ஆ?
என்னை மட்டும் கல்யாணம் பண்றீ, அந்த எலும்பே தெரியாத அளவுக்கு வயித்தை மூட்டிடுறேன் அப்படின்னு. இப்ப பாருங்க, வயிறை தவிர வேற ஒண்ணும் காணா. ஏன் குடிச்சிருக்கீங்க?
இல்ல இல்ல
நிமிருங்க
இல்ல ட்ரௌசர் போட்டிருக்கேனேன்றதுக்காக நான் அப்படி சொன்னேன். வேற ஏய், என்னைய வச்சு காமெடி பண்ணாத.
போட்டிருக்கீங்கல்ல என்ன? இல்ல வா, உங்களை தாண்டி வச்சு காமெடி பண்ணணும், ஊரா உங்களைய வச்சு காமெடி பண்றது.
ம். சரிம்மா விடுமா. இப்ப நைட்டுக்கு என்ன சாப்பாடு? தோசை இருக்கா?
சொல்லிட்டோம்ல. ஆ தோசைல உங்களுக்கு இட்லி இருக்கு, இட்லி ஆவிக்கு ஏத்தி தரேன்.
ஆனா சத்தியமா நீ வேணா இட்லியே கேட்க மாட்டேன்.
ஏன் என்னடி தங்க, காலையில இட்லி கொடுத்தேன்,
ஆனா கேட்க மாட்டேன், என்னை விட்டுரு. நீ நீ வழக்கம் போல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு.
நைட்டு டீ இல்லடி நைட்டு டிஃபன் சாப்பிடணும்டி.
ஆமாமா, டிஃபன் தான் சாப்பிடணும்.
சரிங்க, இவர் சொல்றாருல சாயந்தரம் வரும்போது சிக்கனை வாங்கிட்டு வந்தாருங்க. சிக்கனையும் நான் குழம்பு வச்சோங்க. சிக்கன் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். வரும்போது நூறுரூவாய்க்கு சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வெளியே இருக்க ஜீவன்களுக்கு சோறு வடிச்சு வச்சுட்டேன். சிக்கன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சிருக்கேன். சோறு வேணும்னாலும் சோறு சிக்கன் குழம்பு போட்டு தரேன். இல்லை சிக்கன் குழம்பு இட்லி வேணும்னாலும் வச்சு தரேன். இல்லை தோசையும் இட்லி சிக்கன் குழம்பு வேணும்னாலும் வச்சு தரேன்.
ஆனா இவங்க கிட்ட ஒரு இது இருக்குதுங்க.
ஆனால் எது?
அதை நான் வந்து கா இவங்க இந்த நடந்த ஒரு விஷயம் தான், அதை நான் காமெடியா எடுக்கணும்னு நினைச்சேன்.
ஆ ஆ
அதை நான் உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. அந்த ரூம்ல பெரியவன் இருந்தேன், இந்த ரூம்ல சின்னவன் இருந்தேன்.
ம் ம்
நான் ஒரு அப்ராணி அந்த ரூம்ல இருந்தேன்.
ஆ ஆ
அந்த ரூம்ல எட்டி பார்த்து, பெரியவனே உனக்கு என்னடா வேணும்? சோ என்ன சாப்பாடு சாப்பாடு வேணுமா, இது இட்லி தோசை தோசை வேணுமான்னு கேட்டாங்க. அவன் சொன்னான் எனக்கு சாதம் போதும்னு சொல்லிட்டேன்.
ம்
அந்த பக்கம் எட்டி பார்த்து, டேய் சின்னவனே எனக்கு என்ன சாதம் சாதம் வேணுமா இல்ல தோசை வேணுமான்னு கேட்டாங்க. அவன் தோசை போதும் முருகலா வேணும்னு சொல்லிட்டேன் சின்னவன்.
ம் ம்
இப்படி வந்து போற போக்குல திரும்பினோடனே நம்ம கிட்ட ஏதோ கேட்க போறாங்க போல இருக்குன்னு அப்படின்னு வாயை கூட திறக்கலைங்க.
ம் ஆ ஆ
சொல்லி முடிச்சோடனே சோறு கொண்டுற இருங்க,
<laughs>
சோறு கொண்டுற இருங்கன்ட்டு போயிட்டாங்க.
ஆ.
சட்டை கிழிஞ்சு இருந்தா அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு எனக்கு ஓடுச்சு.
ஏற்கனவே இங்க கிழிஞ்சுதான் இருக்குது சட்டங்க.
சட்டை தாங்க எங்கம்மா கிழிஞ்சிருக்கு, நீ சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
கிளி கிளியலையா?
உம் என்னமோ ஒண்ணும் புரியல, எங்க எங்கேயும் கிழிஞ்சு கிழிஞ்சிருக்கா, நீ வாட்டுக்கு தெரியாம படம் எடுத்து விட்டுறியா பாத்துக்க.
இல்ல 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 இல்ல,
அந்த மாதிரி ஒரு பாட்டு எனக்கு ஓடுச்சு.
அப்படியே படம் எடுத்தாலும் இது ஓடாது.
ஏம்மா?
இல்லடி கிளியலடி தங்கம், நான் ஒரு ஜோக் சொன்னேன்டி.
ரைட் ரைட். ம் சரி, ஜோக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆ ஆ சரி சொல்லுங்க, மேட்ரை சொல்லுங்க.
ம் வேற ஒன்றும் இல்லை, அதான் அப்படி மனசுக்கு ரொம்ப டம்முன்னு போற மாதிரி இருந்துச்சு.
அது இன்னொன்று கேட்டுக்கோங்க, தம்பிங்க வந்து சின்ன பசங்க ஃபுல் டைம் மூணு நேரமும் வீட்டில் இருக்கும்போது சோறு தான் சாப்பிட்றானுங்க.
ம் இது என்னைக்கோ ஒரு நாள் நடந்துச்சு.
ஆ நடந்துச்சு.
அதை நான் வீடியோவா எடுக்கணும்னு கம் காமெடியா எடுப்போம்னு நினைச்சிருந்தேன்.
ஆ
அதை சரி, அதை என்ன எல்லா வீட்லயும் நடக்கிறதானே, அதை என்னத்த காமெடி எடுப்போம்னு உங்ககிட்டயே சொல்லிட்டேன் இப்ப நான்.
சரி கேளுங்க.
ம்
அப்ப நான் எதனால அதை செஞ்சேங்கிறதே சொல்லிடுறேன். இல்லைன்னா உங்கள் ரசிகர்கள் கூட்டமும் என்கிட்ட கொடி பிடிச்சி குற்றச்சாட்டு சொல்லிடுவாங்க, எப்படி எங்க முத்துக்கு நீங்க இப்படி கொடுக்க போச்சே அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருவாங்க.
கண்டிப்பா. ஆ அல்ல பின்ன.
அதுதான் அது சரி இருங்காடி தங்கம், அதனால நான் சொல்லிடுறேங்க. சின்ன பசங்க வந்து மூணு நேரமும் இங்கே வீட்டிலே இருக்கிறனால காலையிலையும் சாயந்தரமும் மத்தியானமும் அதைத்தான் சாப்பிட்றானுங்க. அப்போ ஒரு சேஞ்சுக்கு ராத்திரி எதுக்கு தோசை வேணுமாடான்னு ஒரு வார்த்தை கேட்பேன், அவங்க கேட்குறத கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்க.
ம்
நம்ம முத்து அப்படி கிடையாது. மத்தியானம் நாங்கள் வியாபாரத்துக்கு போயிட்டோம்னா சோறு சாப்பிட மாட்டோம். எங்கள் முத்துக்கு இட்லி தோசை இட்லி பிடிக்கும், தோசையை விட சோறு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பொதுவாவே ஒரு நேரமாவது சாதம் சாப்பிட்றணும், அது ஒரு இது.
அது ஆ அதனால சோறு அவருக்கு பிடிக்குங்கிறனால அந்த சோத்தை உடனே போட்டாந்து எடுத்து கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
காமெடிக்காகத்தான் சொன்னேன்.
ஆ
ஏன்னா நீங்க சிரிச்சுக்குவீங்களா அதுக்காக சொன்னேன். ஆனா எனக்கு வந்து இப்பவே பாத்தீங்கன்னா இந்த இட்லி வேணுமா தோசை வேணுமா நைட்ல கேட்டாலும், ஏன்னா காலையில இட்லி சாப்பிட்டேன், மதியம் நாங்க சாப்பிட மாட்டோம். சரி இப்போ கொஞ்சம் சாதம் சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளா இருக்குன்றதுக்காக சாதம் தான் நான் கேட்பேன்.
ம்
இருந்தாலும் உங்களுக்காக சொன்னேன். ஏன்னா நாங்க பேசுறதை விட நாங்க எப்படி பேசுறோன்றதான் நிறைய பேத்துக்கு பிடிக்கும்.
ஆமா, எப்பவுமே கோவம் கோவமா பேசுறதை விட கொஞ்ச நேரம் கொல கொஞ்சி கொலாவி அப்புறம் அரட்டை அடிச்சு அப்புறம் கழுவி ஊத்தி பேசினாத்தே எல்லாம் நல்லா இருக்கும்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான்.
பார்க்க பார்க்க டவுட்டுதே, அது நடக்காது, அதுதான் நடக்காதே.
ஃபர்ஸ்ட் ரெண்டு நடக்கிறது ஃபர்ஸ்ட் நடக்கிறது சந்தேகம் தான், ரெண்டாவது வேணா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மூணாவது நாலாவது.
ஆ ஆ
சரி ஓகே.
ஆ ஆ
எங்க வீட்டுல இந்த விஷயம் காலையில சாப்பாடு சொல்லியாச்சு, மத்தியானம் சாப்பாடு சொல்லியாச்சு, நைட் சாப்பாடு சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
அப்புறம் ஆ வீடியோ எடுக்க போடலைன்னு சொல்லியாச்சு. ஆ
உங்க வீட்டுல என்னென்ன சாப்பாடு நாங்க சொன்னது எல்லாமே கரெக்டா என்ன ஏதுன்றது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ ஆ ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.